மாவீரர் தின அனுஷ்டிப்பு அனைவரையும் கைது செய்க கொழும்பு மேலதிக நீதவான் அதிரடி உத்தரவு என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. மாவீரர் தினத்தை அனுஷ்டித்த தேசிய மற்றும் வெளிநாடுகளைச் சேர்ந்த நபர்களை உடனடியாக கைது செய்யுமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க நேற்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு உத்தரவிட்டிருக்கிறார். தடை செய்யப்பட்டிருக்கின்ற அமைப்பான தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய மாவீரர் தின நிகழ்வுகள் வெளிநாடுகளில் இடம்பெற்றிருக்குமாக இருந்தால் அந்த நபர்களை கைது செய்வதற்காக சிவப்பு பிடியாணையை பெற்றுக் கொள்ளுமாறும் மேலதிக நீதவான் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு மேலும் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். மாவீரர் தினத்தை ஏற்பாடு செய்த மற்றும் அதனை அனுஷ்டித்த நபர்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுத்து அவர்களை கைது செய்வதற்கு இதுவரையில் நடவடிக்கை எடுக்காமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை கடுமையாக சாடிய மேலதிக நீதவான் தகவல் வழங்கியவர்கள் கூறும் விடயங்கள் தொடர்பில் விசாரணை செய்யுமாறு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மாவீரர் தின நிகழ்வுகளுடன் தொடர்புடைய காணொலி காட்சி, புகைப்படத்தை தயாரித்தல் மற்றும் அவற்றை சமூக வலைதளங்களில் பதிவிட்ட நபர்கள் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுக்காமல் சம்பந்தப்பட்ட காணொலி புகைப்படத்தை சமூக வலைதளங்களினூடாக பகிர்ந்து கொண்ட நபர்களை கைது செய்து அவர்களை விளக்கமறியலில் வைக்குமாறு கோருகின்றமை எந்தளவு தூரம் நியாயமானது என்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வினவிய மேலதிக நீதவான் இது தகவல் வழங்குநர்கள் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொள்வதற்கு ஈடான செயற்பாடாகும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பை பிரபல்யப்படுத்தும் வகையில் முன்னெடுக்கப்பட்ட மாவீரர் தினம் தொடர்பில் போலி தகவல்களுடன் காணொலி காட்சிகள் மற்றும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பினுடைய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் உருவம் கொண்ட புகைப்படம் சமூக வலைதளங்களில் பதிவிடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அதிகாரிகளினால் நேற்று கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர் செய்யப்பட்ட sri lanka பொதுஜன பெரமுனுடைய நிர்வாக செயலாளர் ரேணுக பெரேராவை 10 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டு மேலதிக நீதவானால் இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய வழக்கு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்கவின் உத்தியோகபூர்வ அறையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட பொழுது இந்த முறைப்பாடு தொடர்பான விடயங்கள் குற்றப்புலனாய்வு விசாரணை திணைக்களத்தின் அதிகாரிகளினால் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதன் பொழுது ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற மாவீரர் அனுஷ்டிப்பு நிகழ்வுகளுடன் தொடர்புடைய காணொலி காட்சிகள் பேஸ்புக்கினூடாக பகிர்ந்து கொண்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபரை கைது செய்ததாக அறிவித்திருந்தனர். குறித்த மாவீரர் தின நிகழ்வு வடக்கில் இடம்பெற்றது போன்று புலப்படும் வகையில் அந்த பதிவு இடம்பெற்றிருப்பதாக குறிப்பிட்ட குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் அவ்வாறானதொரு நிகழ்வு வடக்கில் இடம்பெற்றிருக்கவில்லை என்றும் சந்தேக நபர்களுடைய நடவடிக்கைகள் இனங்களுக்கிடையே சுமூகமற்ற நிலைமையை உருவாக்குவதன் காரணமாக அமைந்திருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விசாரணைகளுடன் தொடர்புடைய பல்வேறு வாக்குமூலங்கள் பதிவு செய்து கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தொடர்ந்து விசாரணைகள் இடம்பெற்று வருவதனால் சந்தேக நபரை விளக்கமறியலில் வைக்குமாறும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கோரியிருக்கிறார்கள். சந்தேக நபர்கள் சார்பில் சட்டத்தரணிகளான மனோஜ் கமகே, பிரேம்நாத் சி தொலவத்த, ரஹிதா அபேகுணவர்தன ஆகியோரும் முன்னிலையாகியிருந்தார்கள். எனவே இந்த காணொலி காட்சி புகைப்படம் சந்தேக நபர்களால் உருவாக்கப்பட்டவை அல்ல, அவை ஹஷினி என்பவரினால் சந்தேக நபர்களின் ஃபேஸ்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டவையாகும். எனவே LTT அமைப்பை பிரசித்திப்படுத்துவதற்காக சந்தேக நபர்களால் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதான விடயமும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதான தகவல்களை மையப்படுத்தி அந்த செய்தி வெளியாகியிருப்பதையும் நாங்கள் காணலாம். இது குறித்த பல்வேறு தகவல்கள் இன்றைய தினம் பத்திரிகைகளில் வெளியாகியிருக்கின்றன. வீரகேசரி பத்திரிகையுடைய முதற் பக்கத்திலும் இது குறித்த ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. பொதுஜன பெரமுனனுடைய நிர்வாக செயலாளர் கைதாகி பிணையில் விடுதலை, காணொலி பகிர்ந்தோரை கைது செய்து செய்வது எந்தளவு நியாயம் என நீதவான் கேள்வி என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமான பல்வேறு விடயங்களை மையப்படுத்தி அந்த செய்தி வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம்.